ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஈரல் கிரேவி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு வாணல் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு நான் ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயத்தை அப்படி வெட்டி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துப்போம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுப்போம். இந்த அளவுக்கு வதக்கி விட்டோம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு அன்னாச்சி பூ பொடி எடுத்திருக்கேன், அதை இதில் போட்டுப்போம். கொஞ்சமாக கல்பாசி பொடி தான் இது, அதையும் இதில் சேர்த்துப்போம். பட்டையை பொடி பண்ணி வச்சுருக்கேன், அது கொஞ்சமாக எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ நல்லா வதக்கி விட்டுருவோம் எல்லாத்தையும். இந்த அளவுக்கு நம்ம வதக்கியிருக்கோம். நான் இதில் கொஞ்சம் ரம்பையில் எடுத்து வச்சுருக்கேன், அந்த ரம்பையிலேயே இப்போ இதில் சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். நான் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டில் பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நான் ஒரு ரெண்டு தக்காளி இப்படி வெட்டி வச்சுருக்கேன், அந்த தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வத்தல் தூள், கால் ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம் எல்லாத்தையும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. நான் ஒரு கால் கிலோ ஈரல் எடுத்து கழுவி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ ஈரல் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம உப்பு காரம் மட்டும் செக் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வேக வச்சு உப்பு உரப்பு எல்லாமே செட் ஆகி வரட்டு. குழம்பும் கொஞ்சம் வற்றி கொஞ்சம் கட்டியாகி கிரேவி மாதிரி வரட்டு. ஈரல் நல்லா வெந்து தண்ணிலாம் நல்லா வற்றி இந்த அளவுக்கு கிரேவியாக வந்துட்டு இந்த அளவுக்கு போதும், எடுத்து வச்சிடலாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி. இப்போ நம்மளுடைய சுவையான ஈரல் கிரேவி ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.